நண்பர்களே வணக்கம். இன்று நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம தகுதி, அந்த தகுதிக்கு ஏற்ற எந்த தேர்வு எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி. நிறைய இளைஞர்கள் ஒரு டிகிரி படிச்சிருப்பாங்க, இல்லை 10ஓ 12ஓ படிச்சிருப்பாங்க. அவங்களோட எலிஜிபிலிட்டியை தாண்டி எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுறாங்க. அதெல்லாம் ஓகே ஃபைன். ஆனால் இப்போ உள்ள சூழலில் நம்ம என்ன தேர்வு எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சோம்னா அதுக்கு தகுந்த படிப்பு என்ன நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ரிவர்ஸ் திங்கிங்கில் போயிட்டுருக்கு. அப்படிலாம் வேணாம். நீங்கள் 10 படிச்சிருக்கீங்க, இல்லை 12 படிச்சிருக்கீங்க, இல்லை ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பாடம் படிச்சிருக்கீங்களோ அதே பாடத்துக்கு தகுந்தபடி என்னென்ன தேர்வுகள் எழுதலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. தகுதி இல்லாமல், தகுதியை வளர்த்துக்காம அந்த மாதிரி நான் ஒரு தேர்வு எழுதணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால் அதே மாதிரி தகுதியை முதல்ல உருவாக்கிக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரு தேர்வை பற்றி தெரியணும்னா அந்த தேர்வு எவ்வளவு போட்டி உள்ளது, அப்போ அதுக்கு போட்டியிடக்கூடிய மனப்பான்மை வேணும். போட்டியில் உள்ள ஆர்வம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அதில் நம்மளால் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மனப்பான்மை, போட்டியை பற்றி அந்த தேர்வை பற்றி புரிதல், இதெல்லாம் இருந்தால் மட்டும் வெற்றியினுடைய ஆரம்பம் ஆரம்பிக்கும். பல இளைஞர்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்டோம்னா, சார் ஏதோ சொன்னாங்க சார் நான் படிக்கிறேன் அப்படின்னு படிக்கிறாங்க. அது தவறு. ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒருத்தர் ஒரு தேர்வு எழுதுனா மட்டும்தான், ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆள் தன்னை எப்படி படிக்கணுங்க ஒரு மனப்பான்மையோட படித்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா TNPSC யில் குரூப் 4 இருக்குது, தென் குரூப் 2 இருக்குது, குரூப் 2A இருக்குது, அப்புறம் குரூப் 1 இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 10th, அடுத்து பார்த்தீங்கன்னா டிகிரி. ஆனால் சாதாரண அந்த 10th லெவலில் உள்ள ஒரு போஸ்ட்டுக்கும் டாக்டரேட் படித்தவரும் அதே தேர்வு எழுதுவார். அவருடைய தகுதி, அவர் 10th முடிச்சுட்டு போனனால ஓகே எழுதுறார். ஆனால் பேசிக் தகுதி, அந்த எலிஜிபிலிட்டி 10ஆம் வகுப்பு தான். நீங்கள் ஒரு தேர்வை பற்றி தெரியணும், அந்த தேர்வு எழுத போகிறீங்கன்னா கல்வி தகுதிங்க ஒரு காலத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? 10ஆம் வகுப்பு அப்படின்னா 10ஆம் வகுப்பு முடிஞ்சது, 12னா 12 ஓகே. ஆனால் நீங்கள் பட்டப்படிப்பு அல்லது பட்டய படிப்பு இல்லைன்னா பட்ட மேற்படிப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 10 + 2 + 3, 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும், அடுத்து நம்ம 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும், +2, அதுக்கப்புறம் டிகிரி போயிருக்கணும். இந்த ஒரு வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த தேர்வுக்கு தகுதியானவர்கள். இதே 10 + 3 + 3 அல்லது 2 அப்படி இருக்குது. அது என்னதுன்னா 10 நம்ம SSLC degree, அப்புறம் டிப்ளமோ 3 வருஷம், அதுக்கப்புறம் லேட்டரல் என்ட்ரியாக நம்ம டிகிரியை டைரெக்டாக செகண்ட் இயரில் சேர்றது. அதனால் நம்ம எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கல்வி தகுதி என்பதை எத்தனை ஆண்டுகள், அது எப்படி வகைப்பட்டது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு பின்னடைவு பின்னாடி இருக்காது. ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க, அதாவது திறந்த வெளி பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னு நிறைய பேருக்கு வேலை போயிருக்குது. இன்னும் நிறைய பேர் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எந்த ஒரு படிப்புமே இல்லாமல் டைரெக்டாக வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணுற ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்களையும் சில தேர்வுகளை ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த தவறு யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்போ இந்த தகுதி என்பதை வளர்த்து கொண்டு நம்ம அந்த தேர்வை போய் எழுத போனோம்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் இருக்கும். இந்த தகுதியை உருவாக்கி கொண்டு போய் நம்ம போய் எழுத போனோம்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.